திமுக கூட்டணியில் நீடிக்கும் குழப்பம், அதிகார பகிர்வு அவசியம், ஆட்சியில் பங்கு எங்கள் உரிமை என காங்கிரசின் மாணிக்கம் தாக்கூர் திட்டவட்டம். அரசு போக்குவரத்து கழக ஓட்டுநர் நடத்துனர் போட்டித் தேர்வு முடிவுகளை வெளியிடாமல் தமிழக அரசு தாமதப்படுத்தி வருவதற்கு அன்புமணி கண்டனம். திருச்சி அரசு மருத்துவமனையிலிருந்து பிறந்து மூன்று நாட்களேயான ஆண் குழந்தையை கடத்திச் சென்ற பெண்ணுக்கு காவல்துறை வலைவீச்சு. வைகை ஆற்றில் மணல் அள்ள உயர்நீதிமன்ற மதுரை கிளை தடை, அரசு அதிகாரிகள் பதிலளிக்குமாறு அறிவிக்கை. சரபங்கா ஆற்றின் குறுக்கே தடுப்பணை கட்டப்படாததால் நான்கு டிஎம்சி தண்ணீர் கடலில் வீணாக கலப்பதாக சௌமியா அன்புமணி கவலை. சென்னையை அடுத்த கேளம்பாக்கத்தில் நடைபெற்ற மாநில அளவிலான சதுரங்க போட்டியில் அறுநூற்றுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் பங்கேற்பு. திண்டுக்கல் மாவட்டம் பட்டிவீரன்பட்டியில் இருசக்கர ஊர்தி மீது மகிழுந்து மோதிய விபத்தில் இரண்டு பேர் பரிதாபமாக உயிரிழப்பு. முதலமைச்சர் ஸ்டாலின் நிறைவேற்றாத வாக்குறுதிகள் மற்றும் திமுக அரசின் ஊழல் குறித்த பாடலை வெளியிட்டது பாமக சமூக ஊடகப் பேரவை. இருபது ஓவர் உலகக்கோப்பை தொடரில் ஓமன் அணியை வீழ்த்தி முதல் வெற்றியை பதிவு செய்தது அயர்லாந்து அணி. தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் இன்று முதல் பதினெட்டாம் தேதி வரை வறண்ட வானிலையே நிலவும் என வானிலை ஆய்வு நடுவம் தகவல்.